ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற வீட்டுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க இதை பார்த்தோன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இது கேட்டு, ஸ்டீல் கேட்டு வச்சுருக்காங்க. அதான் சேஃப்டி அப்படிங்கிறதுனால துரு பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னு பிள்ளையார் போட்டுட்டு அவங்களுடைய இனிஷியல் அதில் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்க மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு அந்த ஸ்டீல் கேட்டு. டைல்ஸ் வாங்கி வச்சுருக்காங்க, அதை இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. இது வந்து ஃப்ளோர் டைல்ஸ், இது இத்தாலியன் மாடல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி பாத்ரூம்க்கு வர டைல்ஸு, ஸ்டெப்ஸ்க்கு வர்ற டைல்ஸு, இது எல்லாமே. இது வந்து கிச்சன் வால்க்கு வர்ற டைல்ஸ். இது டைல்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபால் சீலிங். இது இந்த ஃபால் சீலிங் வந்து 2 கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நிறைய போர்ஷன்ஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு போர்ஷன்ஸ்க்கும் ஒரு மாதிரி இந்த ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. நடுவில் பெரிய பூ இருக்குது. இது வந்து கிச்சனுடைய என்ட்ரன்ஸ். இது கூட ஃபால் சீலிங்கில் போட்டது தான். இது வந்து பூஜா, வீட்லேயே கோபுரம் மாதிரி பூஜா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செல்ஃபில் சாமி வச்சுக்கிறதுக்கு செல்ஃபு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கிச்சன் ஸ்டேஜு, சிங்க்கு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. கிரானைட்டு. இதோட இது முடியுது. அதுக்கப்புறமா செல்ஃப் வச்சுருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கிறதுனால திங்ஸ் எல்லாம் மெட்டீரியலாக அப்படி அப்படியே இருக்குது. இது சிலிண்டர் வைக்கிறதுக்கு தனி இடம் கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டீரியல் அவங்களோட மெட்டீரியல் அப்படியே இருக்குது. பெயிண்ட்டு, விண்டோ சைடில் அந்த செல்ஃபுக்கு பக்கத்தில் விண்டோ வருது. அடுத்து பாத்ரூம், பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. டைல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை.
ஒரு பக்கம் ஆங்கர் மாட்டிக்கிற மாதிரி செல்ஃபு. இது இந்த பிவிசி டோர் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி டோர் தான் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து நல்ல குவாலிட்டியான டோரு. இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து அவுட்டர் ரிவ்யூ. இது ரோட் சைடு ஆப்போசிட் வீடெல்லாம் தெரியுது. இது வந்து கிரில் கேட்டு. இந்த கிரில் கேட் வந்து ஃபோல்டிங் டைப் மாதிரி தான் இருக்குது. மடித்து விட்டுக்கலாம். சிங்கிள் கேட் அப்படிங்கிறதுனால டபுள் கேட்டாக இருந்தால் சின்னதாக வரும்ல, சிங்கிள் இது பெரிய கேட்டு, அதனால ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபோல்ட் பண்ணி மடித்து வச்சுருக்கலாம். அந்த மாதிரி எந்த மாதிரி கிச்சன் ஸ்டேஜ் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி சிங்க் இருந்துச்சுன்னா வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. இது ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனை மற்றவங்களது பார்க்கும்பொழுது தெரியும், இந்த மாதிரி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியில் இதுவும் ஒன்று. அந்த கம்ஃபர்டபுளாக இல்லை அந்த சிங்க்கு. இடம் கம்மியாக இருக்கிறதுனால டெனன்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு போர்ஷனில் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு செல்ஃபு மட்டும் வருது. சிங்கிள் பெட்ரூம் இது. அதே மாதிரி ஃபால் சீலிங் கூட கீழே டபுள் பெட்ரூமுக்கு பெருசாக 2 ரவுண்ட் வந்த மாதிரி இருந்தது. இதில் வந்து சிங்கிளாக தான் ஒரே லைனில் வருது. நடுவில் பூ கொடுத்துருக்காங்க. நிறைய லைட் செட்டிங் இதெல்லாம் வந்து அதை போட்டுட்ருக்காங்க. இது வந்து விண்டோவுடைய கிளாஸு, கிரே கலரில் இந்த கிளாஸு சூப்பராக இருக்குது டிசைனு. இதுவும் பிவிசி டோர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் செல்ஃபு, பக்கத்தில் விண்டோ வந்துருச்சு. பெட்ரூம் ஒட்டின மாதிரி பாத்ரூம் டாய்லெட்டு அட்டாச் கொடுத்துருக்காங்க. இது ஃபால் சீலிங். இது இன்னொரு போர்ஷனில் வர சிங்க்கு இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சிங்க் மட்டும்தான் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. வாஷ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த போர்ஷனில் இருக்கிறவங்களுக்கு. இது வந்து செகண்ட் ஃப்ளோர் எலிவேஷனுடைய டிசைன். இது செகண்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூம் இருக்குது. அந்த டேங்க்கு கீழே ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இது வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக செகண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. பொதுவாக எல்லாருமே வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறவங்க கையில் துவைக்கிற துணியெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு அந்த மேலே டேங்க் வச்சுருக்காங்க.